நம்ம நேற்றே கிச்சன் க்ளீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த டப்பாவெல்லாம் கழுவி போட்டுட்டோமா. இன்றைக்கி எடுத்த பருப்பு, சீனி, மிளகா, கருவாடு அப்படின்னு அதை எது ஸ்டோர் பண்ணி வச்சாச்சு. எனக்கு இந்த கிச்சன் க்ளீன் பண்ணுறது சுத்தமாக பிடிக்காது. பட் க்ளீன் பண்ணும்போது எங்கேயாவது இருந்து காசு கிடைக்கும். ஏன்னா அதை அதை ஏதாவது வாங்கிட்டு வந்து கிச்சனில் எல்லாத்தையுமே போட்டோன்னா அப்போ அது கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். இன்றைக்கி வேறு எல்லாத்தையுமே எடுத்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு கண்ணாடி டம்ளரோட உடச்சிட்டே ரொம்ப கஷ்டமாக போச்சு. எங்கிட்ட ஒரு வழியாக வேலை முடிஞ்சிருச்சுப்பா. ஈவினிங் செல்வாக்காக தான் வெயிட்டிங். ஏன்னா அவன் வந்து நம்மளை என்ன சொல்லி புகழ போகிறான் அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு. நேற்று ஈவினிங் மாதிரியே ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி ஒரு வீடு பார்த்துருக்கேன், எனக்கு பிடிச்சிருக்கு வா அப்படின்னு சொல்லியிருந்தா. நானும் பார்த்துருந்தேன். உண்மையாகவே அவளுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்குது. சரி நாளைக்கு வந்து அட்வான்ஸ் கொடுத்துக்கலாம் அப்படின்னு அவளை அனுப்பிவிட்டுட்டு நேராக நம்ம வீட்டுக்கு வந்துட்டு லைட்டாக கார்டனில் அப்போலாம் தண்ணி ஊற்றியாச்சு. அப்போ தான் பார்த்தேன் என் புதினா செல்லக்குட்டி நல்லாவே முளைச்சி வந்திருந்தா. அது மட்டும் இல்லாமல் அன்றைக்கி 2 கேரட் வேறு ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்தேன்னா அதையும் ஓண்டி வச்சுருந்தேன். அப்புறம் நேற்று ஒரு இடத்துல இருந்து அது என்ன கண்டு கனாமரம் கண்டு பறிச்சுட்டு வந்தேன்னா அதையும் ஓண்டி வச்சாச்சு. அப்புறம் என்ன நைட்டு பசிக்கும்ல அப்படின்னு சாப்பாடு வச்சுட்டு என்ன குழம்பு வைக்கிறதுனுமே தெரியல. செல்வாக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், முட்டை குழம்பு வை அப்படின்னு சொன்னால் ஆல்ரெடி என் மைண்ட் செட்லேயும் அதான் இருந்தது. டக்கு டக்குன்னு முட்டை குழம்பு வச்சுட்டு இருந்தேன். செல்வா வந்துட்டான். வந்ததுமே நம்மளும் சாப்பிட வேண்டியது தான். இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில் நைனிகா, தர்ஷா, ஆயிஷா, ஜெஸ்ஸி உங்களுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். Bye bye.